உலக அமைதி உச்சி மாநாட்டில் இந்தியாவின் பங்கேற்பு தொடர வேண்டும் என்று யுக்ரைன் வலியுறுத்தியுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் யுக்ரைன் பயணம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் யுக்ரைனுக்கு இந்தியா அளித்த மருத்துவ உதவிகள் குறித்து விளக்கினார். பிரதமர் narendramodi அதிபர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமானது என்றும் பிரதமர் மோடியின் யுக்ரைன் பயணம் திருப்புமுனையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு வருமாறு யுக்ரைன் அதிபருக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்ததாகவும் யுக்ரைன் அதிபருக்கு வசதியான நேரத்தில் அவர் இந்தியா வருவார் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். சந்திரயான் மூன்று நிலவில் தரையிறங்கி ஓராண்டு நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த செயற்கைக்கோள் சேகரித்த அறிவியல் தரவுகளை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நிலவின் தென்துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அதில் விக்ரம் லேண்டரில் மூன்று மற்றும் பிரக்யான் ரோவரில் இரண்டு என்று மொத்தமுள்ள ஐந்து சேகரிப்பில் உள்ள ஐம்பத்தி ஐந்து ஜிபி மதிப்பிலான அறிவியல் தரவுகளை பயன்படுத்தும் அனுமதியை இஸ்ரோ வழங்கியுள்ளது. தேசிய விண்வெளி தின கொண்டாட்டத்தில் பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத், இந்த தரவுகள் கருவிகளை உருவாக்கிய ஆராய்ச்சியாளர்களுடன் மட்டுமே நின்றுவிடப் போவதில்லை என்றும் இந்த தரவுகளின் மூலம் மேம்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள அனைத்து நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு இது கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சந்திரயான் மூன்று தரவு தொகுப்புகள் இந்திய விண்வெளி அறிவியல் தரவு மையத்தின் கொள்கை அடிப்படையிலான தரவுகள் மீட்பு, பகுப்பாய்வு மற்றும் அறிவிப்பு அமைப்பு இணையதளத்தில் கிடைக்கின்றன. மூன்று நாள் பயணமாக சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நக்சல் ஒழிப்பு ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமையேற்கிறார். ராய்ப்பூர் விமான நிலையத்தில் அமைச்சர் அமித்ஷாவை அம்மாநில முதலமைச்சர் விஷ்ணு டியோசாய் மற்றும் பாஜக தலைவர்கள் அன்புடன் வரவேற்றனர். நக்சல் தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழு மாநில அரசுகளின் பிரதிநிதிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் நக்சல் பாரிகளை முற்றிலுமாக ஒழிப்பது குறித்து இதில் விரிவாக ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் சத்தீஸ்கர் முதலமைச்சர் தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை ராய்ப்பூரில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தையும் திறந்து வைக்கிறார். மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டமளிப்பு விழாவில் கருப்பு நிற ஆடையை அணிய வேண்டிய அவசியமில்லை என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கருப்பு நிற ஆடை நடைமுறை காலனி ஆதிக்க நாடுகளால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அந்தந்த மாநிலங்களின் பாரம்பரியத்திற்கு ஏற்ப பட்டமளிப்பு விழா ஆடையை நிர்ணயித்துக் கொள்ளலாம் என்றும் அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்வி நிலையங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நாட்டில் அனைத்து எம்பிபிஎஸ் மருத்துவர்களையும் பதிவு செய்வதற்கான தேசிய மருத்துவ பதிவேடு இணையதளத்தை மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா நேற்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த தேசிய மருத்துவ பதிவேடு அனைத்து அலோபதி மருத்துவர்களுக்கான விரிவான தரவுத்தளமாக அமையும் என்று தெரிவித்தார். துணை மருத்துவர்கள் மற்றும் பிற சுகாதார நிபுணர்களுக்கு இதே போன்ற பதிவேட்டை தொடங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் ஜே பி நட்டா குறிப்பிட்டார்.
இந்தியா உருகுவே இடையேயான நல்லுறவு மேலும் பல துறைகளில் வலுப்பட வாய்ப்பிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று உருகுவே நாடு சார்பில் நடைபெற்ற அந்நாட்டு தேசிய தின கொண்டாட்டத்தில் அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியா உருகுவே இடையேயான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். பாராலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்வதை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருவதாக இந்திய ஜூடோ வீராங்கனை கோகிலா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாரிஸில் பாராலிம்பிக் போட்டிகள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளன. இதில் இந்தியா சார்பில் பனிரெண்டு விளையாட்டு பிரிவுகளில் எண்பத்தி நான்கு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். பாராலிம்பிக் போட்டியில் ஜூடோ நாற்பத்தி எட்டு கிலோ பிரிவில் ஹரியானாவைச் சேர்ந்த கோகிலா முதன்முறையாக கலந்து கொள்ள உள்ளார். இது குறித்து பேசிய கோகிலா, தமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் மனதில் அமைதியை ஏற்படுத்தி தங்கப்பதக்கத்தை வெல்லும் குறிக்கோளை செயல்படுத்த உள்ளதாகவும் குறிப்பிட்டார். பங்களாதேஷ் கலவரத்தின் போது கொல்லப்பட்டவர்கள் தொடர்பான வழக்கில் அந்நாட்டு மூத்த கிரிக்கெட் வீரரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஷகிப் அல் ஹசன் பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் இடஒதுக்கீடு தொடர்பாக மாணவ அமைப்பினர் நடத்திய போராட்டம் கலவரமாக மாறி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இந்த கலவரத்தின் போது ரபிகுல் இஸ்லாம் என்பவரின் மகன் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது தொடர்பான வழக்கு அட்டாப்பூர் காவல் நிலையத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கில் சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் கிரிக்கெட் வீரர் ஷகிப் அல் ஹசன் பெயரும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளது.